இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும் சாதாரணமாக நம்ம புடலங்காய் சமைக்கும்போது அதில் இருக்கிற விதையெல்லாம் வேஸ்ட் பண்ணிடுறோம் யூஸ் பண்ணுறதில்ல ஆனால் விதையில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது இன்றைக்கி புடலங்காய் விதையை வச்சு ஒரு சட்னி செஞ்சுருக்கேன் அதை எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு சுகீஸ் கிச்சன் புடலங்காய் விதையை போட்டு சட்னி செய்யறதுக்கு புடலங்காய் விதை வந்து ஒரு கப் எடுத்துகிட்டு இருக்கேன் அது ஒரு நூறு கிராம் அளவுக்கு இருக்குது அதே அளவு தேங்காய் துருவல் எடுத்துகிட்டு இருக்கேன் உங்களுக்கு வேணால் நீங்கள் குறைச்சி கூட போட்டுக்கலாம் அதில் பாதி அளவு கூட தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம் உப்பு வந்து அரை டீஸ்பூன் ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா சின்ன கோலி அளவுக்கு புளி இந்த புளியை ஊற வச்சு ஒரு அரை டீஸ்பூன் புளி தண்ணி எடுத்துக்கணும் மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் ஜீரகம் அரை டீஸ்பூன் இது எல்லாத்தையும் கொஞ்சம் எண்ணெயில் வறுத்துக்கணும் நான் எண்ணெயோட கொஞ்சம் நெய்யும் சேர்க்குறேன் அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் ஆறினப்புறம் மிக்சியில் போடணும் தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் கடுகு ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு ஏழு கருவேப்பிலை கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் இதில் வானொலியில் ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்க்குறேன் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறேன் இதில் காஞ்சி மிளகா ஜீரகம் இதெல்லாம் போட்டு போடணும் முதல்ல ரொம்ப மீடிய கொஞ்சம் பறிச்சி வச்சிருக்கேன் ஜீரகம் புரிஞ்சிடுத்து இப்போ உடலுங்க இந்த விதைய போது நம்ம நெய் சேர்த்து செய்கிறதுனால நல்ல வாசனையா இருக்கும் முழுக்க முழுக்க நெய்லய கூட வதக்கலாம் இல்லை எண்ணெயில் செஞ்சாலும் பரவாயில்லை கொஞ்ச நேரம் வதக்கினப்புறம் வரும் கலரும் மாறும் அது வரைக்கும் வதக்கிக்கணும் இதே இதெல்லாம் நல்லா கலர் மாறி இருக்கு இப்போ தேங்காய் துருவிலையும் இதோட சேர்த்து வதக்கிக்கலாம் தேங்காய் துருவ நல்லா வாசனை வர வரைக்கும் வதக்கிக்கணும் ரெண்டு நிமிஷம் ஆயிடுத்து நல்லா வாசனையாக இருக்குது இப்போது தேங்காய் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் ஒரு அரை டீஸ்பூன் புளித்தண்ணி சேர்க்குறேன் இதுலையே இதுலேயே உப்பு மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம் ஆறினப்புறம் மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணும் வறுத்து வச்ச பொருட்களையெல்லாம் ஆறினப்புறம் மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் அடுத்து தான் இதுக்கு வந்து தாளித்து இதில் சேர்க்கணும் தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் நெய் எடுத்துகிட்டு இருக்கேன் இதெல்லாம் கடுகு சேர்க்குறேன் சுத்தம் கொடுப்பு உளுத்தம்பருத்தும் பருப்பு நேரமாக எடுத்து இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் பருவப்பழைய பேசிருக்கேன் பெருங்காயமும் கொஞ்சம் சேர்த்துடலாம் தாளிச்சதை சட்னியில் சேர்த்துடலாம் இப்போ புடலங்கா விதை சட்னி ரெடி இந்த சட்னியை சூடான சாதத்தில் நெய் கலந்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும் இட்லி தோசை சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்ல சைட் டிஷ் புடலங்கா விதை சட்னி ரொம்ப ஈஸி இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்